இது எவ மாடு காலையில மாட்டாது தெருல எப்படி வீதியில விட்டுருக்காவ? மாடு விட்டு வச்சு வளர்க்கறது வீட்டுல இற தண்ணி போட்டு வளர்க்க வேண்டியதாலா? ஒரு வேலை வெட்டி போனா காலையில ஆத்திர அவசரத்துன்னு அங்க எங்க அலைவா அவள புள்ள குட்டியில அலையுமே இப்படி அவத்து வீதியில விட்டுருக்காவல. அந்த மாடு என்ன முழி முழிக்க திருட்டு முழி முழிக்கு வார ஆள கொம்பளை முட்டி தூரண்டு பட்டும் போல. அந்த பட்ட முழி முழிக்க இவ்வளவு ஆள் நின்று பழக்க விடாம அது பயப்படுதான் பாரு, எப்படி ஏற்றி நின்று பாக்குவாரு. என்ன மாஸ்டர் நீ இப்படி சொல்ல? காலையில காலையில மாட்டை யாரும் வேணும்னு அவுத்து விடுவாங்க. பால் கறந்துட்டு அவனை வெளியில கட்டி போட்டுருப்பாங்க. அது கயிறு அவுந்து வந்து நிற்கும் போல. அந்த கயிறு பாரு நீளமா கிடக்க அவுந்து தான் வந்திருக்கும் போல. அது விடியம்னா யாரும் மாட்டை வச்சுட்டு தெருவில் விடுவாங்க. அது யாரு மாட்டுன்னு பார்த்தா அந்த ஆளுக்கு சொல்லு மாட்டை பிடிச்சி கட்டி போடுவேன்னு சொல்லி அதுக்கு வாயில வந்தபடி பேசினா சரியாயிருமாமா? ஆமா சுப்பிரமணியனே, எனக்கு வேலை தெரியல. இது எவ மாடு தேடிப்பா வீட்டுல போய் அந்த தரவா வீட்டுல போய் மாடு வந்திருக்கு மாட்டை பிடிச்சி கட்டுன்னு சொல்லிட்டு வரேன். எனக்கு கணக்கு சொல்லி தலைக்கு மேல என் பொண்டாட்டி தெரிஞ்சு அவ என்ன அடி என்ன அடிச்சு போடு. ஆமா அது எவ மாடு நீ ஊடு கூட சொல்லிட்டாலே இதா அப்படிம்பா. மாடு எவ்வளவு தேவை அவன் பிடிச்சி கட்டுவா. ஆசை இந்த மாடு ஓ மாடாதான் இருக்கும்னு நினைக்கிறேன். மாடு தேக்க பத்திட்டு வரும்போது இந்த மாடு பத்திட்டே நான் பார்த்துருக்கேன். உன் வீட்டு மாடாதான் இருக்கும் போல. நீ நல்ல பாரு, ஓ மாடு மாதிரிதான் இருக்கு. மாடு தேடி எங்க மாட்டை காணும்னு தேடுவா போல. நீ என்ன மாட்டை புடிச்சிட்டு வாங்க வீட்டுக்கு? என் வீடு வாசம் எங்களுக்கு என் மாடு இப்படி நடுத்தருலயே அலையுது. என் வீடு ஒரு ஓரமாலாம் இருக்கு. அங்க இருந்து இவ்வளவு தூரத்துக்கு வருது என் மாடு வந்து. என் மாட்டை நித்தான் நான் தான் குளிப்பாடுதான், நான் தான் பால் கறக்க, நான் தான் இறைவேன். என் பொண்டாட்டி அப்படி இருக்க மாட்டேன் இப்படி அவுத்து கட்ட மாட்டா. அவளுக்கு எங்க தெரிய போகுது என் மாடுன்னு? இது என் மாடு இல்ல, எனக்கு நல்லா தெரியுமா என் மாட்டு. என் மாடு என் கிட்ட வந்திருக்குமே. அது கிட்டே அது தூரலாம் நின்னு யார்கிட்ட பாக்க எப்ப முட்டி இடிச்சு கேட்கல. நான் இது என் மாடு இல்ல, இந்த மாட்டை கூட்டிட்டு சண்டைக்கிறதுக்கு என் பொண்டாட்டி.
காலையில மாடு அவுத்து பால் கறந்து அந்த மாட்டை ஒழுங்கா கட்டிருக்காங்கன்னு பாரு. பால் கறக்க மட்டும் தான் மாடு தேவை. மாறி மாறி எவ வீட்டுக்கும் போக வேண்டியதான். அவளை சண்டைக்கு அப்புறம் தான் கொறுத்து கட்டிட்டு வர. உன் மாடு அங்க வந்துட்டு இங்க வந்துட்டு அந்த செடியை மேய்ஞ்சிட்டு இந்த செடியை மேய்ஞ்சிட்டுன்னு அப்புறம் சண்டைக்கு வந்து பேட்டை எத்தனை நாளா சொல்லியிருக்கேன் மாட்டை ஒழுங்கா கட்டு ஒழுங்கா கட்டுன்னு. கையில ஆவிலாவே செத்தவனுக்கு வெத்தலை கொடுத்த வேற என்ன வாங்கி கட்டிட்டானதால மாடு எங்கேயும் அவந்து நக்கிட்டு போயிட்டேன். நானும் இவ்வளவு நேரம் தேடியாச்சு இந்த பொழுது மாட்டை காணும் கண்டே பிடிக்க முடியல. கண்ணுல எத்து வரலையே மாடு. என்ன மாடு கேட்க காலையிலே புலம்பிக்கிட்டு வர ஒரு நாள் இந்த நேரத்துக்கு இங்க வர மாட்டியே. வீட்டுல அந்த ஜோலி இருக்கு இந்த ஜோலி இருக்கு, எனக்கு வீட்டு ஜோலி முடிய வைக்க பத்து மணி ஆகும் அப்படிம்பி அன்னைக்கு விடிய காலத்துல தெரு தெருவா அலையுதியா. யாரை காணும்? உன் புருஷனையா காணும். அந்த எச்சிக்கலவையில காலையில எவன் தரும் அவனை தேடி தரதுக்கு எனக்கு சோழி வேற சோழியே இல்லை போல. அந்த எச்சிக்கலவே காலையில பால் கந்தா பால் கந்தா மாட்டை கெட்டும் போது கயிறு நல்லா இறுக்கி கட்டி போடுங்க. அது மாடு அவுந்து அவுந்து போயிருது. அந்த மாடு திருட்டு போய் மாடு வாயை வச்சு கயிறு அவுத்து போட்டு எந்த அளவு ஓடிடுது. அப்படி போயிருது. தண்ணியில நேரம் கோட நேரம் யாரும் வயலம்பி விழுந்துடக்கூடாது சோழ நேரத்துல அப்படின்னு அந்த பேட்டை எட்டு மட்டும் சொல்லியிருக்கேன். ஒழுங்கா கட்ட மட்டும் மாடு வந்து எங்கேயே போயிட்டு. நானும் அந்த நேரத்துல இருந்து இந்த நேரம் வரை தேடிட்டு தான் இருக்கேன். மாடுன்னு இன்னும் எங்க எட்டு பண்ணல. எங்கதான் ஏன் வயலுக்கு மேயில கொல்ல விடதா தெரியல. ஏன் மாடுத்தி அந்த கதையே கேட்க ஏன் குட்டி ரெண்டு நாளைக்கு முன்ன கோபால் வயல் சோழ நேரத்துல போய் வந்துட்டா. அவன் ஆத்தா அப்படிதான் அரு அரு அருன்னு இருக்கா என்ன போட்டு. நானே கிணத்துல தண்ணி இல்ல ஒண்ணும் இல்ல சோழநாத்து பாயத்துக்கு ஏமாட்டுக்கு இற இல்ல ஒண்ணு இல்ல. நாங்க அப்படிதான் வந்து தடுமாறுதான் மாட்டுக்கு இற தண்ணி இல்லாம நீ ஒரு சௌரியத்துல ஆட்டம் கொண்டு யான் வயல கொண்டு மேய்க்கிய நீ ஆடு வித்து சம்பாதிப்ப எனக்கு என்ன ஆகுது அப்படின்னு ஏன்ட சண்டை தானே சண்டை போட்டுட்டா. நீ மாடு அவன் வயலுக்கு போயிட்டு என்னன்னு ஒரு எட்டு போய் பாத்துட்டு வாதாயே. நான் கட்டிட்டேன் நான் கட்டுப்பட்டு இருக்க ஒரு எச்சி கலவை ஒரு எச்சி கலவை. அவன் வயலுக்கு நீ ஆடு மாடு வந்து அவன் ஆத்த ஆறாயிரமா இருக்காங்க. இவன் அவன் பொண்டாட்டி அவன் காப்பு கட்டி கூட்டார போனா சமையலுக்கு ஆள் தேடி போயிருக்கான. இவனும் போயிருக்கான். என் வீட்டுக்காரன் என் வீட்டுக்காரன் போய் தலையில தான் அவன் பொண்டாட்டி காப்பு கட்டி கூட்டார பார்ப்பான். அவன் அவன் பொண்டாட்டி என்னத்துக்கும் பங்கி போட்டு கூட்டாரு. இவனுக்கு இவனுக்கு சோழி தலைக்கு மேல கிடக்க கிணத்துல இவன் சோழி பார்க்காம அவன் பின்னாடி அலைதானே. அவன் ஆத்த போய் அறுத்த வேங்க தான் செய்யணும். அவன் அறுப்பானா அறுப்பா ஏண்டெல்லாம் அறுக்கட்டும் என் பிரியாணி ஏண்ட கட்ட கூட்டு போய் நான் திரும்ப பள்ளி சண்டை தானே சண்டை போட்டு போறேன். ஏன்ட வாதற்க முடியாத ஆத்தாக்காரி.
ஏ என்ன காலையில ரெண்டு பேரும் நின்னு பழக்கம் விட்டுட்டு இருக்கீங்க? ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா ஊரே அழிச்சுதல் போல பழக்கம் விடுவேல. ஊரு கதை உலக கதை நாட்டு கதை பூரா விட்டு தீத்தானே முடிப்பேல. ரெண்டு பேருக்கும் வீட்டுல சுவாரி ஒண்ணு இல்லையா? ரெண்டு பேரும் போய் எங்க விட்டாங்க காலையில இப்படி நின்னு பழக்கம் விட்டுட்டு இருக்கீங்க? சும்மாக்கா நீ தெரியாத மாதிரி பழக்கம் விடுத. கோபால் தானே கூட்டு போயிருக்கான் என் வீட்டுக்கார. என்ன இப்படி சின்னதாய காப்பு கட்டி கூட்டு வரணும்னா சமையலுக்கு ஆள் பார்க்க போற, நீ ஒரு ஆள் ஒத்தாசைக்கு வாயேன் துணைக்கு துணை பழக்கம் விட்டு போகணும் கூட்டு போனானே உனக்கு தெரியாதாங்க? உன்னை சொல்லியிருக்கானே என்ன சொன்னாவில நீ என்ன தெரியாத மாதிரி ஏன்டா வந்து கேட்க? சின்னதா எப்ப காப்பு கட்டி கூட்டானா? நீ என்ன மாதிரி இப்படி சொல்ற? என் வீட்டுக்காரன் என் வீட்டு கிழவன் தான் போயிருக்கானே, தாப்பன மோனும் போய் பார்த்து குடுத்துட்டு வரான்ட்டாலா மாதிரி வாம்பு புருஷன் கூட்டு போறாவ. ரெண்டு பேருக்கும் பயமா இருக்காமா தனியா போறதுக்கு? துணைக்கு தானே ஆளு, எத்தனை ஆளும் துணைக்கு தானே வேணும். விட்டா ஊரே கூட்டு போவான் போல சமையலுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு. என்ன ஆம்பளை போற ஆம்பளை போட்டா தன்னை தனியா போய் கொடுத்துட்டு வரான்ட்டாலா இதுக்கு ஊர்ல நாலு ஆளை தட்டிட்டா போனோம். என்ன மாடத்தி ஐ பக்கத்து கிணத்துக்காரு எப்பவும் சந்திச்சு பழக்க விடுவாங்கல்ல. இப்ப காணாமத்த கிணத்துக்கு போகும்போது என் சுப்பிரமணியம் என்ன சொல்லியிருக்கோம், நான் இந்த மாதிரி அட்வான்ஸ் கொடுக்க போறேன் மாரசாமி நீ வாயேன் அப்படின்னு கூப்பிட்டுருப்பாவா. சரி என்ன செய்ய பக்கத்து கிணத்துக்காரு கூப்பிடுறாரு அப்படின்னு துணைக்கு தானே போயிட்டு வருமானு போய்ப்பாவா. அதுக்கு எனக்கு இப்ப மூஞ்ச தூக்கிட்டு நிக்கல ரெண்டு பேரும். ஏன்னா பக்கத்து ஊர்ல போய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வரதுக்கா நீ வா நீ வான்னு ஆளுங்க பூரா திரட்டி கூட்டிட்டு போறதுக்கு இது என்ன கதையா இருக்கு? நல்லாவா இருக்கு? இந்த இப்ப மாருதி கேட்கா பாரு, ஏன் பிரியணுமா போனா அட்வான்ஸ் கொடுக்க அப்படின்னு கேட்கா பாரு. நான் அங்க இருந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் வரேன். நீங்க நான் கிட்ட வந்து பழக்கத்தை வேற மாத்தி பேசுதேல. எப்படி ஆளு நீங்க ஆள் இருந்தா பார்க்க ஆள் இருந்தா பழக்கம் வருது. சும்மாக்கா அட்வான்ஸ் கொடுக்க போயிருக்காவல, நீ ஊரெல்லாம் சேர்த்து இல்லைன்னா உன் சொந்த பந்தம் உன் மவா அப்படி சேர்ந்து போய் கூட்டு வந்துருவேலா? எப்படி என்ன சாப்பாடு போகணும்னு இருக்கீங்களா? சோறு கறி சாம்பாரா இல்ல பிரியாணியா? என்ன சொல்லுதா நீ இப்படி சொல்லுத? சுப்பமாக்கா அப்படியே ஒத்தைக்கு வேற மவனை வச்சிருக்கா, ஒத்த மருமவா என்ன ரெண்டு மூணு மருமவா இருக்கா? சரி நாலு ஆளா குட்டி போய் கூட்டு வந்து இருக்காங்க. ஒத்த மருமவள பேரனுக்கு ஜாம் ஜாம்னு நிறைய நகையை அள்ளி போட்டுலாம் கூட்டு வந்து இருப்பா. ஊரெல்லாம் சேப்பா, அதெல்லாம் தடபுடலாம் போய் இறங்குவா பாரு. நாலு ஆளோட போனா சுப்பமாளுக்கு என்ன மரியாதை இருக்கும்? ஒரு மரியாதை இருக்காளா? சமந்தாரி என்ன சமந்தாரி இப்படி நாலு ஆளோட வந்திருக்காளா? அந்த ஊரு சாதி சனத்தை கூட்டம் தானே அப்படி சொல்ல மாட்டாளா? நான் என்ன சொன்னேன், என் பிரியாணி என் கழட்டு போயிருந்தேன். நாலு ஆள் போகுது எதுக்கு ஊராக எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்து கட்டிட்டு அலையுதுக்கு? அது வண்டி வாடகை என்ன ஆகுது, சாப்பாடு என்ன ஆகுது, செலவு நிறைய அத்துக்கிட்டு போவோம். நம்ம ஒரே ஆள் அஞ்சு பைசா வருமானத்துக்கு வரண்ட வேலைக்கு போகல, மழை தண்ணி இல்ல, நம்மள இந்த ஆடு மாடு தான் போச்சுக்கிட்டு இருக்கோம், சும்மா திரண்டா மணி செலவு பண்ணாண்டா அப்படின்னு ஏன் வீட்டுக்கார அந்த கிழட்டு போய் கேட்டானா, ஆஹ் நானே ஒத்திக்க ஒரு மருமகளை வச்சிருக்கேன், சாம் ஜாம்னு தட புடல ஊரே மெச்சுற அளவுக்கு நான் என் மருமகளை என் பேரனை கூட்டானு அப்படின்னு சொல்லிட்டான். என்ன சுப்பமா நீ இப்படி தான் நாலு ஆளையில போனீங்க, ஒத்த மருமகளை வச்சு இப்படி நாலு ஆளையில போனா உனக்கு வெக்கமா இல்ல? சமந்தாரி உனக்கு கழுவுகள்ல கழுவி போடுவா. நீ எத்தனை வீட்டுல மிட்டாய் முறுக்கெல்லாம் வாங்கி தின்னுருக்க, எத்தனை வீட்டுல போய் இலை விரிச்சு சோறு போட்டு தின்றுருக்க, அந்த ஆளுக்குலாம் நீ சோறு கொடுக்காண்டமாங்க, நீ வெக்கலாம் இப்படி சொல்லிருக்க. நீ ஒரு பொம்பளையா? சுப்பிரமணியன் தான் சரியா பேசிருக்க, எல்லா ஆளோட கூட்டிட்டு போனோம், எல்லா ஆளோட போய் மருமகளை கூட்டாங்கன்னு ஊராயிரம் சோறு பொங்கி போட அதான் அண்டாண்டால பொங்கி தட்டணும். ஒரு வீட்டுல ஏதாவது ஒரு கல்யாணம், ஒரு காது குத்து, ஒரு சாவு, ஒரு கருமானம், ஒருத்தர் வீட்டுல அடுப்பு எரியாது. பூரா ஆளு அந்த ஒத்த வீட்டை நம்பிதானே இருப்பாங்க. வாலி வாலியா பயங்கொண்டு வீட்டுல வந்து சேர்த்துருவாங்க. அது தண்ணிட்டு தண்ணிட்டு ரெண்டு மணி நேரம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சோத்த பூரா அங்கொண்டு அள்ளியாடி சேர்த்துருவா. ஊராளுக்கு பொங்கி போட்டு எனக்கு என்ன ஆகுது? கடங்காரன் கடங்காவல் வாங்கி தச்சு கடங்காரன் ஏன் வீட்டுல வந்து இடிப்பான், உங்ககிட்ட வந்து கேட்க நானா கடங்காரன் பதில் சொல்லணும். எப்படி சுப்பமாக்கா வா வீட்டுல எது ஒரு காரியம்னா கஞ்சி கறி ஊருக்கு வாங்கி பொங்கி அவிச்சு தட்டணும்னா அவ்வளவு ரூபாவது இவ்வளவு ரூபாவது அவ்வளவு செலவாகுதுன்னு சொல்லுது. இதை அடுத்த வீட்டுல போய் சாப்பிட போடணும். ஆஹ் வேறு சோறு சாம்பார் தானாங்க, இதை என் வீட்டுல வச்சு சாப்பிடாதாங்க, இதுக்கு மொய் வேற கொடுத்து இங்க சாப்பிட்டு போகணுமாங்க. ஒரு பாயாசம் ஒரு அப்பளம் ஒரு அவியல் பொரியல் நல்லா இருக்குமே சாப்பிடறதுக்கு. ஒரு சோறு சாம்பார் போட்டு நாலு பேரை ஏமாத்தலாம் அப்படின்னு வாய்க்குள்ளேயே நல்லா பேச தருது. நீ நீ பொங்கி போட போது உனக்கு செலவு ரொம்ப ஆகுதுன்னு தெரியுதோ?
எந்த வீட்டுல வாளி போட்டு சோறு வாங்குறேன், நீ அதை பாத்தியாங்க, நீ வாங்கி தந்தியா? இந்த என் புருஷன் கேரட்டு பையன் அவன் சாப்பிட வராம வீட்டுல இருக்கானே, காலு கை இருந்தா எந்திக்கல எந்திரிச்சு இருக்க இல்லையாங்க. சரி மொய் போடாம சும்மையா வருவான, ஒரு குத்து சோறு அந்த கிழவனுக்கு வாங்கி கொடுப்பான்னு எங்கனையும் ஒரு தூக்காளி கொண்டு போய் வாங்கியிருப்பான். அதை கண்டுட்டு இப்படி சொல்லுவாளவே தலை போட்டு வாளி சமந்தானே. நீ ஒரு பொம்பளையா ஒரு பெரிய ஆளுக்கு ஒரு குத்து சோறு வாங்க இப்படி நீ சொல்லி காமிக்கியே. இப்ப என்ன சொல்லிட்டா? நீ சோறு வாங்கினதால சொன்ன, ஏதோ வாங்காத மாதிரி பழக்கம் விடுவா. எல்லாருமே எல்லா வீட்லயும் தூக்காளி போட்டு வாங்கியிருக்கிற மாதிரி என்ன வாங்கல வாங்கலையா மெய்ப்பிக்க சும்மா சொல்லிட்டு ஆய்வானே. நீ ஊரை சேர்த்தாதே சேர்க்கட்டாலும் வேணும் மருமா நீ மட்டும் கூட்டுவா, எனக்கு தேவையில்ல. என் மாடு காலையில காணாம என் மாட்டை தேடி போறேன், எங்க நின்னு பேசுறேன், என் பொழப்பு நாரி போறேன். எவன் வயலும் போய் மேய்ச்சி அவன் வந்து என் வீட்டுல இருந்து டங்கு டங்குன்னு ஆடுறதுக்கா நான் போறேன். இல்லதே நீ கதையை கேட்டேன். அவதான் ஒரு வாரத்துக்கு உண்டான சோத்தை என் பிரியனுக்கு என் பிள்ளைக்கு என் மாமியாருக்குன்னு தூக்காளி தூக்காளியா வாங்கிட்டு வீட்டுல இருந்து சேப்பா. அந்த கல்யாண வீட்டுல சோறு முடிஞ்சாட்டுன்னு சொன்னா சும்மா இருப்பாருன்னு அப்படிதான் வீட்டுக்கும் கல்யாண வீட்டுக்கும் வீட்டுக்கும் கல்யாண வீட்டுக்கும் ஆயா அலைவா. இப்போ என்ன வாலி வரையும் வாங்கி தந்தேன்னு சொல்லுவா பாரு, வாக்குசாம இவன் ஒரு பொம்பளையா அவன் வாங்கி வீடு போய் நினைச்சிட்டா என்ன சொல்லிட்டு போற, என்னத்த சொல்லணும். அவ சும்மா விளையாட்டு சொல்லிட்டு போறா, பேச்சே அப்படிதான் நமக்கு தெரியாதா எப்படி பேசுவான்னு. ஊராளுக்கு கதையை போய் ஆட்ட கேட்டா பூரா ஒப்பிச்சிருவாள். அவ ஒரு ஆள்கிட்ட எப்படி பேசணும் அவ கணிச்சு வச்சிருப்பா, இந்த ஆள்கிட்ட அப்படி பேசணும் இந்த ஆள்கிட்ட இப்படி பேசினா காரியம் நடக்குன்னு. அவன் அதான் அப்படி பேசிட்டு போறா, நீ எதுவும் நினைச்சுக்காத. சரி நம்ம சின்னதாக காப்பு கட்டி கூட்டு வரணுமே, சைவ சாப்பாடு அசைவ சாப்பாடு என்ன சாப்பாடு? ஆமா அவ கல்யாணம் முடிஞ்சு வரும்போது கழுத்து நிறைய அள்ளி போட்டு வந்திருக்கா. அதனால அவளுக்கு கடங்காமல் வாங்கி அவளுக்கு நிறைய சோறு வகை வகையா பொங்கி அவளை கூட்ட ஆரம்பிட்டான். ஒண்ணு இல்ல, ஒருத்தனை ஜீலையில வந்திருக்கா, ஒரு ஓட்ட பீரால ஒரு ஓட்ட தகர கட்லையும் வந்திருக்கா. அதுக்கு அவ பேசுற வாய் இன்ன போட்டும் இல்ல, அப்படிதான் பேசுதா. வாதறக்க விட மாட்டேங்காம இப்ப வேற ஆம்பளை பேச உன்னை அவ கையில பிடிக்க முடியாது. என்னத்த செய்ய, சைவ சாப்பாடு தான் செய்திருக்கேன், அசைவ சாப்பாடு வேண்டாம், ஏன்னா நமக்கு கடங்காமல் நிறைய ஆயிப்போன்னு சொல்லியிருக்கு. சரியாத்தா நீ உன் மருமகளுக்கும் பேரனுக்கு எப்படியும் செய்ய ஆட்டி கறிக்கு அடிச்சிடுவே, கோழி கறி கூடிய என்னைக்கா இருந்தாலும் மாமி மருமக இல்லைன்னா போயில நம்ம தூர கிடக்காத தூர தான் நிக்கணும். இன்னைக்கு ஏதோ ஒரு சண்டையில ரெண்டாயிரத்துல எனக்கா மருமக இல்ல பேர இல்ல, அவன் என்ன நிறைய அப்படி போட்டிருந்தாலும் இப்படி போட்டிருந்தாலும் நாளைக்கு பார்த்தா ரெண்டு பேரும் ஒரே தட்டுல இருந்து சாப்பிட்டுட்டு இருப்பேன் மாதிரி நம்ம மூஞ்சி நம்ம எங்க கொண்டு வைக்க. சரி எனக்கு வேலை சரி நிறைய கிடக்கு, நான் போயிட்டு வரேன். எவா வீட்டுல எப்ப கல்யாணம் காது குத்து என்னமோ வராதா சோத்தை வாங்கி வீட்டுல வந்து வைக்கலாம் தான் அழைதாதான். அவளே உழைச்சு பொங்கி திங்க வேண்டியதானா எவன் தடுக்கான்? எவா வீட்டுல என்ன நடக்குதுன்னு வாயை பொழந்துக்கிட்டு அதை பொழந்துக்கிட்டு நம்ம யார் வீட்டுக்கும் போறமாங்க, யார் வீட்லயும் போய் இலை போட்டு சாப்பிடுறமாங்க. சரி மொய் போடுறதாமே சரி சும்மா இராம ஏன் சாப்பிட்டு சாப்பிட்டோன்னு அது எப்படி குறைச்சதால பாரு. இப்ப இதுக்காண்டே ஒரு வாரம் வயித்த காய போட்டுட்டு இருப்பாள் பாரு. காப்பு கட்டுற வீட்டுல நிறைய கஞ்சி திங்கணும்னு அழையாத பாரு, அழையவளும் பொம்பளை. மாடா மாடு இதெல்லாம் எவன் வச்சு வளர்த்தானே தெரியல. அந்த மாட்டை சந்தையில பிடிக்குமா அந்த வியாபாரி சொல்லிட்டான், மாடு நல்ல மாடு, எங்கன விட்டோமோ அங்கன நின்று மேய, எவ்வளவு இற வச்சாலும் வீடு தேடி வந்தாலும் எங்கன போனாலும் குட்டி போட்டா ஊட்ட விட்டு தர போகாது, பிள்ளை விட்டு தர போகாது அப்படின்னா. இந்த எச்சிக்கிழமைய மாடு காலையில நல்ல கஞ்சி தண்ணியை தின்னு விட்டு பால் அரைச்சும் பால் தந்துட்டு எப்படி அவங்க வந்துட்டு தெரு தெருவா அலையுதா. இதை தேடி அவ கண்டுபிடிக்க முடியும் எனக்கு பால் ஜீவன் போயிட்டு. நானும் விடிய காலத்துல இருந்து அலையெல்லாம் செய்தேன், மாட்டக்கான மாட்டக்கான யாரும் வயலும் போய் மேய்ஞ்சிடக்கூடாதுன்னு. அது பார்த்தா இங்கே வந்து நிக்கு வா வீட்டுக்கும்.
ஏன் மாடு கேட்க அந்த மாடு வா மாடா அடுத்த மாட்டை இப்படி ஏன் பேசிட்டு இருக்க? உன் புருஷனே சொன்னானே, ஏன் மனுஷன் உன் மாடு எப்படி அவங்க வந்திருக்காரு வீட்டு போமா மாட்டை புடிச்சிட்டு போ அப்படின்னு. இல்ல கோபால, இது என் மாடே கிடையாது, இது யார் மாடே தெரியல, வேற யார் மாட்டை வீட்டு பிடிச்சுமா என் மண்டாட்டி சண்டை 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 போட்டு என் மாடே கிடையாது, நீ சும்மா இரு அப்படின்ட்டு நீ வந்து ஏன் மாட்டீங்க.
முன்ன பின்ன மாட்டுக்கு தண்ணி இற வச்சாதெல்லாம் தெரியும் நம்ம மாடு நம்ம ஆடு குட்டின்னு. அவனுக்கு என்ன தெரியும்? வீட்டுல சுவாருன்னா அப்படிதான் சண்டை போடுவான். நல்லா எழுந்து நிப்பான், சாரியா மங்களா சாரியா மங்களா சாரியா மங்களான்னு. நான் கிணத்துல அப்படிதான் வேலை செஞ்சு செத்து போய் வாரேன். வீட்டுல இருந்து வருவான், கஞ்சி குடிச்சு வரணும்னு பார்த்தா கஞ்சி இல்ல ஒண்ணு இல்ல, என்ன செய்ய அப்படிமா. கிணத்துல போய் அங்க போய் என்ன வேலை வெட்டி தான் செய்தானே தெரியல. கிணத்துல தண்ணி இல்ல ஒண்ணு இல்ல, கிணத்துக்குள்ள போய் தலைகளை நிப்பானா என்னமோ தெரியல. சும்மா அந்த மரத்து மட்டும் படுத்து வரங்க வந்துட்டு வீட்டுல இருந்து என்னமோ வேலை செய்ய மாடு மேய்க்கலாம்னு ஆளுக்கு முன்னாடி கிளம்பி போயிடாது. மாட்டை முன்ன பின்ன குளிப்பாட்டி பால் கண்டாதான் தெரியுது நம்ம மாடு வேற ஆள் மாடுன்னு. எல்லாம் வீட்டுல இருந்து அவங்க அந்த மாடு நம்ம மாடுன்னு எனக்கு தெரியாம இருந்தா இவன் என்ன ஆம்பளை?
ஏவ்ல இது நம்ம மாடாப்ல சும்மா அடுத்த மாடு நம்ம மாடு நம்ம மாடு சொல்லிட்டு இருக்கா. யார் போலீஸ் எழுதி கொடுத்தா போய் போலீஸ்ல புடிச்சிட்டு போறோம், அடுத்த மாடு புடிச்சிட்டு போனா. ஆமா இது நம்ம மாடு இல்லையா? நம்ம மாடு தான் நல்லா தெரியுமா? நம்ம ரெண்டே மாடு தான் வச்சிருக்கோம். ஒன்னு கருப்பு மாடு, இன்னொன்னு வெள்ளை மாடு. செவல மாடு நம்ம எங்க இருக்கு? சும்மா நம்ம மாடு நம்ம மாடு சொல்லிட்டு அலையுத.
ஏ காவாலி பேல, படுக்காலி பேல, களவாணி பேல, இல்ல ஒரு ஆம்பளையா பேல. வீட்டுல எத்தனை மாடு கிடக்குன்னு தெரியாது. வீட்டுல நாலு மாடு கிடக்க, ரெண்டு செவல மாடு, ஒரு கருப்பு மாடு, ஒரு வெள்ளை மாடுன்னு. நீ ரெண்டு மாடு தான் இருக்குங்க. உன்ன வீட்டுல வச்சாலும் கூடு வரங்கம்மா. ஆஹ் உடனே மாடு மேய்க்க பார்த்து ரெண்டு மாட்டை வித்துட்டு ரெண்டு மாடு தான் நான் கொண்டு போனா ஏன்டா வந்து சண்டை போடுவ போல. களவாணி பேல எவனோ ராத்திரி அவுத்துட்டு போனான்னு தெரியாது போல. இப்படி அவன் இருக்கியே, ஒன்னே வச்சு நான் காலம் கழிக்கிறதா வச்சு நான் முட்டா வேலை முட்டா வேலை. நாலு மாடு இருக்கு, ரெண்டு மாடு இருக்குங்க, ரெண்டு மாடு ஒண்ணு வீட்டுக்கு வாட வாரில வச்சு மூஞ்சி வச்சுக்க மூஞ்சி சோறுல வச்சாலும் அப்படிதான் செய்தேன்னு சண்டை போட உனக்கு சோத்துல விச வச்சு கொண்டு விடுங்க ஒண்ணு வீட்டுக்கு வா.
மாடத்து இது என்ன பழக்கம்? புருஷனை நாலு பேருக்கு முன்ன தெருவுல வச்சு இப்படி இருக்குது அந்த பையில அந்த பையில, இது நல்ல பழக்கம் இல்லையா? எதா இருந்தாலும் வீட்டுல கூட்டி போய் நாலு செவத்துல வச்சு பேச கத்துக்கா. வெளியில இருந்தா மரியாதை கொடு. உனக்கு தாலி கட்டினா புருஷன்னா சும்மா வாய்க்கு வந்துட்டு பேசிட்டு இருக்க ஒரு முழுத்த ஆம்பளைய இப்படி பேசினா எவன் கேட்டுட்டு இருப்பான்? எந்த ஆம்பளை கேட்டுட்டு இருப்பான்? புடிச்சு அடிச்சுலாம் போடுவான். இப்படி பேசாத இருந்து பேச இன்னும் விடு. இது நல்லாவா இருக்குது பேசுறதுக்கு?
ஆமா ஆம்பளை ஆம்பளை புள்ளாதான் ஆம்பளை. வீட்டுல என்னது இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. ஒரு ஆம்பளையா வெளியே சொன்னா வெக்கக்காடு. ஆமா இப்படி சொல்லிட்டாங்க யாரும் நாலு மாடு இருக்க இடத்துல ரெண்டு மாடு தான் இருக்குன்னு. இவனே மாடு மேய்க்க விட்டா மாட்டை வித்துட்டு வந்துருவான். இல்லைன்னா எனக்கே தெரியாது அப்படின்ட்டுருவான். வேற எவனும் பிடிச்சிட்டு போனாலும் அது என் மாடா இருந்தாலும் அது வேற யாரும் மாட்டை பிடிச்சிட்டு வரா என் மாடுல அப்படின்னு பேசாம இருந்துருவான். இவன் இவனெல்லாம் மாடு மேய்க்க விடுறேன், நான் மாட்டை பத்திட்டு போறேன், நீ இப்படி ஊர்ல தெருவா பிச்சைக்கார மாதிரி நான் போறேன் வீட்டுக்கு.
என்னன்னே மனுஷன் வேணா மாடத்தேக்க அவளை வாய் பேச நீ வாயை திறக்காம ஒம்பாடு நிக்கிய. நானும் இப்படி முன்னாடி பேச விட்டு கேட்டுட்டு இருக்க மாட்டேன். மாடத்தேக்க பேசும்போது எனக்கே கோவம் சுருன்னு மண்டைக்கு ஏறுது. சின்னதா இந்த மாதிரி பேசுனாலும் அடிக்காத பல்லுகள்லாம் கீழே கொட்டி இருக்கும் பாத்தியா? இப்படி பாத்துட்டு இருக்க முடியாது பேசுறதே நல்லாவா இருக்கு. நாலு ஆம்பளை நினைச்சிட்டு நம்மள பேசிட்டு இருக்கு. வீட்டுல போய் நீ சண்டை போட்டு சத்தம் போட்டு பத்தி இப்படி பேசாலும் வச்சுக்கிறாம. ஆமா அது நல்லதுக்கு இல்ல. என்ன கவலை நீ விவரம் எல்லாம் பேசிட்டு இருக்க? அவ நிறைய வேலை செய்தா அவ அப்படி நான் வேலை செய்தா நீ வேலை செய்யணும் அவ கோவத்துல அப்படி பேசிட்டு போறா. அதே நீ எப்படி பேசலாம் அப்படி நம்ம ஏத்து பிடிச்சிட்டோம் மாதிரி ஒரு வேலை செய்ய முடியாது, எல்லா வேலையும் நம்ம தான் செய்யணும். என்ன இப்போ சின்னதா இல்லாம எல்லா வேலையும் நீ செய்யல, சோறு பங்க சாணியெல்லாம் பால் கறக்குன்னு அந்த வேலை எல்லாத்தையும் ஏன் தலையில கட்டி அவ பாட்டு இருப்பா. அவ என்ன பேசணும் நம்ம காது விட்டு கேட்கக்கூடாது. என்னமோ பேசிட்டு போ நம்ம நம்ம பாட்டு இருந்தாலும் அவ சொல்லி அவ எல்லாம் பாத்துக்கிடுவா. அப்படி இல்ல நம்ம ஏத்து பிடிச்சி அடிச்சிட்டோம் திண்டுக்கு மட்டும் பேசணும்னா மாதிரி ஒரு வேலை செய்ய மாட்டா. கஞ்சி மகன் நம்ம தான் காய்ச்சி கொடுக்கணும். அது எதுக்கு வம்பு? எது நேரம் பேசிட்டு போனா நம்ம பாட்டு சும்மா இருந்தா சரியா போச்சு. சாமி நீ கோபால் சொன்ன மாதிரி வீட்டுல போய் சத்தம் சண்டை எதுவும் போடாத. சரி அவன் வேலை செய்தாலே அந்த அலுப்புல சண்டை போடதான் செய்வா. சரி சரி கேட்டுட்டு சும்மா இரு. பொண்டாட்டி புருஷனா சண்டை வரதான் செய்யும். சண்டை இல்லாம எங்க இருக்கு? எந்த குடும்பம் இருக்கு? உன் பொண்டாட்டியே செத்த நேரம் பேசணும்னு விட்டுட்டான். இன்னும் என் பொண்டாட்டி இருக்காளே வீட்டுக்கு போனா அப்படிதான் டங்கு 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 தலையை விரிச்சு போட்டு ஆடுவான். என்ன பேசணும் அவளுக்கு எதுலயே சொன்னதே சொல்லிக்கிட்டு இருப்பான். இன்னும் அவளை போய் எப்படிதான் சமாளிக்கவே தெரியல. சரி நான் போயிட்டு வரேன், நீ போயிட்டு வா. பொண்டாட்டி பத்தி எனக்கு தெரியும் சுப்பிரமணியானே. வீட்டுக்கு போனா வாயே திறக்க மாட்டா. ஏன்னா நான் புடிச்சு அடிச்சு விடோம்ல, கேட்க யாரும் இல்லைன்னு வாயை திறக்க மாட்டா. இப்படி வெளியில எங்கேயா பார்த்து சத்தம் போட்டுக்கிடுவா. ஏன்னா நாலு ஆளுகளோட நிக்க நம்ம புருஷன் ஒண்ணும் சொல்ல மாட்டான். இப்ப பேசினாலும் பேசணும் அப்படின்னு அப்படி பேசிக்கிடுவா. அது நான் எதுவும் நினைச்சுக்கல. சரி நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
நேரமாங்க இந்த அட்வான்ஸ் பார்த்து கொடுத்துட்டு இருக்கு. இப்ப காய்கறி என்னென்ன வாங்கணும்னு சொல்லிட்டானா கடையில சொல்லிட்டு வந்திருக்கேன், ஒண்ணுதான் சொல்லிட்டு வரணுமா? சரி யாரை கூட்டு போனாலும் கூட மாடத்தை அப்படிதான் என்கிட்ட ஆயிரம் ஆயிரம் இருக்கேன், அப்படிதான் சண்டைக்கு வர. ஆஹ் அவன் புருஷனுக்கும் அவனுக்கு தனியா பாதிரியாத என் புருஷனை கூட்டு போயிருக்காங்க. என் புருஷனை எங்க போனாலும் என் புருஷனை கூட்டிட்டு அலையதால என் புருஷனுக்கு என்ன கொடுக்காவ? ஏன் வேலை வெட்டியெல்லாம் கெட்டு போச்சு, என் சோழியெல்லாம் அந்த ஆளு இருக்கு, யாரு செய்யலாம்? அப்ப நீங்க ஏன்டா வந்து சண்டை தானே சண்டை போடுதால? உங்க ரெண்டு பேர்த்தும் தனியா போக முடியலையா? தாபம் உனக்கு தொடுக்க ஒரு ஆளு தொடுத்துட்டு தான் போகணுமா?
கிணத்துல நானும் மௌனும் பேசிட்டு இருந்தா சரி கூட வாரேன்னா கிணத்துல ஒரு சுவாலி இல்ல, கிணத்துல தண்ணி இல்ல, ஒண்ணு இல்ல, அஞ்சாவது மோட்டர் அடிக்க முடியும், சும்மா தான் இருக்கேன், நானும் வாரேன் கூட வரட்டா அப்படின்னு கேட்டா சரி வாரேன்னு சொல்ல நம்ம வராதுன்னு சொல்ல முடியுமா? நமக்கு நாலு ஆளு இல்ல முக்கியம் சொல்லிட்டு சரி வாப்பான்னு கூட கூட்டு போனா அதுக்கு பொண்டாட்டி எதுக்கு சண்டை போடுதா? அவ புருஷன் தானே வாரேன்னு சொல்லியிருக்கா, நாங்களும் வலுக்கட்டாம கூட்டு போயிருக்காங்க, ஏன்டான்னு சொல்ல நான் பதில் சொல்லுவேன்.
அதெல்லாம் போட்டோம். இப்ப போனது போனாச்சு, வந்தது வந்தாச்சு. அவ ஏன்னா சண்டை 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 போட்டு போயிட்டா ஒன்னு உங்ககிட்ட சண்டை போட்டு என்ன ஆகுது? அந்த கதையை அத்தோட விடுங்க. இப்போ அட்வான்ஸ் கொடுக்கணும்னு சமையலால பாக்க போனால என்ன சோறு சாம்பார் வேற என்ன ரசம் பாயாசம் அப்பளமா இதுக்கு எவ்வளவு ஆகும் சொன்னா அவன் மருமக என்ன மட்டும் இல்ல ஒண்ணு மட்டும் இல்ல சும்மா கொடுத்துன்னு சிலையில வந்திருக்கா. அதுக்கு சும்மா நாலு ஆளை கூட்டிட்டு கூட்டு வந்துடலாம். இவன் கேட்க மாட்டான், என்ன கட்டினா அதை பண்ணணும் இதை பண்ணணும் ஆணைய பண்ண கூனைய பண்ணணுங்க. சரி எவ்வளவு ஆச்சு பில்லு எவ்வளவு சொன்னா சமையல்காரன் சொல்லுங்க பாப்போம்.
சொல்லுதான் எனக்கு கோவப்படாத. சைவ சாப்பாட்டுக்கு அவன் அறுபதாயிரம் கேட்டான். இந்த மழை இல்ல பஞ்சம் பசியில நம்ம காலத்தை ஓட்டுது நமக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. அறுபதாயிரம் செலவு பண்ணி இந்த ஊராளுக்கு சோறு பண்ணணும், சோறு போட்டு நமக்கு என்ன ஆகுது? ஒரு பத்து ரூபா கையில தரப்போறாள் அது கிடையாது. தூக்காளி கொண்டு வந்து தூக்காளி தூக்காளியா அள்ளிட்டு போனான்னு தான் பாப்பா. அதனால கோழி கறிக்கு சொல்லியாச்சு, சிக்கன் பிரியாணி சொல்லி போடுறதுன்னு சொல்லிட்டு அது விலை ரொம்ப குறையவான், அது நாலாயிரம் ஐயாயிரம் தான் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதனால சிக்கன் பிரியாணி போடுறோம்.
நினைச்சிட்டு இருக்க தாப்பன் மோனு தட்டுப்பாடு இல்லாம அலையில தட்டுப்பாடு இல்லாம குடிஞ்ச நிமிர்ந்து மம்பட்டியால செய்ய முடியல. ஒரு ஒரு வேலை வெட்டி போகல, ஒண்ணுக்கு போகல, அந்த மாடு குட்டி மேய்ச்சி பாலை ஊத்தி காலத்தை கழிச்சிட்டு இருக்கு. சாம்பார் சத்துக்கு அறுபதாயிரம் ஆகுதானே அறுபதாயிரம். அது எப்படி சொன்னா அந்த என்ன முட்டாள் சொன்னா ஏண்டதில்ல கோழி கறினா குறைய ரூபாயமோ உனக்கு சும்மா தானமோ? அது பிரியாணிக்கு தான் செலவு இருக்காங்க, மசாலா வாங்கணும், அரிசி வாங்கணும், கறி வாங்கணும்னு. நீ எங்க ஏன்ட கால் ஊத்துதியால? தாப்பன் மோனு ஊர் மேய்ப்புக்காண்டி கோழிக்கறி பிரியாணி போட்டு சிக்கன் பிரியாணி போட்டு நான் ஆட்டிட்டு இருக்கேன் ஆட்டிக்கிட்டு அதெல்லாம் சோறு சாம்பார் போட்டு முடிக்கலாம். உன் வேலையால அதை பார் பத்திக்க இருக்க நாலு ரூபாய் எப்படி சேதனம் ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கேல.
அப்படி இல்ல சுப்புமா, இப்ப காய்கறி விலை தாறு மாறா கூடி போச்சு. ஒரே இடம் தண்ணி இல்ல, விவசாயம் இப்ப ரொம்ப குறையதான் நடக்கு. இருக்க காய்கறி அப்படிதான் தங்க விலை விற்க. அதனால காய்கறி வாங்கி நம்மளால சமாளிக்க முடியாது. கறினா குறைய ரூபா தான் ஆகும். அவன் சமைக்கதான் சொல்லலாம்ல, அவன் நாலு இடம் சமைக்கிறதுக்கு அவனுக்கு தெரியாதாங்க எவ்வளவு செலவாகும், எவ்வளவு காய்கறி ஆகும், எவ்வளவு மசாலா ஆகும்னு. அவன் தான் சொன்னான், இப்ப காய்கறி செலவு ரொம்ப விலையாயிட்டு காய்கறி செலவு எல்லாம் போட்டு மீண்டு வர முடியாது செலவு வச்சு, அதனால நீங்க சிக்கன் பிரியாணி போட்டுருங்க, அது செலவு ரொம்ப குறையதான் அப்படின்னு இருக்கான். அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வந்தாச்சு, பணம் எல்லாம் கொடுத்தாச்சு, சும்மா இரு சத்தம் போடாத தெரியலன்னு வா வீட்டுக்கு போய் ஏதாவது வீட்டுல போய் பேசிக்கிறோம்.
என்ன பேசிட்டு இருக்கல தாப்பன் மோனா சும்மா வாய்க்கு அந்த பேசி என்ன சமாளிக்க வச்சுட்டு இருக்கேன் சமாளிக்கன்னு. சோறு சாம்பார்னால கிடையா கிடப்பாள். அங்கே வந்து கஞ்சி தண்ணி ஒண்ணு வீட்டுல காய்க்க முடியல வைக்க முடியாது. தூக்காளி கொண்டு அள்ளிட்டு பண்ணு பாப்பால. கரிச்சோறு போட்டா நாங்களே பாய் வச்சு படுத்துக்கிடலாமா? வார ஆளுக்கு ஒரு ஆளுக்கு மிச்சம் இருக்காது. பூரா ஆளையில தின்னு தீர்த்து முந்தானையில முடிஞ்சுட்டு அள்ளிட்டு வந்துடுவாள்வா. அதே நீ வந்து பேசிட்டு இருக்கல சும்மா ஆளு மட்டும் வளர்ந்தா மட்டும் காணாது, மண்டையில களிமண் வச்சுட்டு அலையாதல நீ எல்லாம். எனக்கு பிள்ளை வந்திருக்கா மாதிரி பிள்ளை உன் பொண்டாட்டி அப்படி சிக்கன் பிரியாணி போட்டு மட்டும் சிக்கன் பிரியாணி சோறு சாம்பார் போட்டா வர முடியாது வர மாட்டேன்னு. ஆளை பேரு ஆளை பத்து ரூபா சம்பாய்க்கு துப்பு இல்ல துப்பு. அந்த பத்து ரூபா எப்படி செலவு பண்ணணும் தாப்பணும் கெங்கனம் கட்டிட்டாங்க. நான் கெங்கனம் கட்டிக்கிட்டு
ஏமா உனக்கு என்ன தெரிஞ்சு பேசுத? ஒரு நாளாவது காய்கறி வாங்கி கடையில போய் காய்கறி வாங்கி குழம்பு செலவுல காய்கறி விலைவாசி என்ன ஏதுன்னு தெரியும். நான் சந்தையில இருந்து மொத்தம் வாங்கி வந்து போறேன், நீ அழுகி பாதி காய்கறி குழம்பு வைக்க பாதி காய்கறி தூர விட்டு வீசுத. அது காய்கறி விலைவாசி என்னன்னு உனக்கு தெரிஞ்சாதான் நீ பேசுத. சும்மா கண்ணு மணி தெரியாம பேசிட்டு இருக்காங்க தெருவுல இருந்து. ஒரு நாளாவது சந்தைக்கு போய் காய்கறி வாங்கி வந்து பாரு, காய்கறி விலை என்னன்னு உனக்கு தெரியும். வா வீட்டுக்கு போய் ஏதாவது வீட்டுல போய் பேசிக்கலாம்.
காய்கறி விலை கூடி போச்சு. காய்கறி விலை நம்ம வயல் கூட சும்மா தானே கிடக்கு. ஒரு வயலை சோழநாத்து பகுதி மீதி வயல சும்மா தானே கிடக்கு. எந்த காய்கறி விலை கூடி அந்த காய்கறி விதை வாங்கி ஊனி காய்கறி பறிச்சு சந்தைக்கு அனுப்பலாம்ல. என்ன கூப்பிட்டா வர முடியல. சும்மா அடுத்த ஆள் வேலைக்கு போய் நம்ம வேலை வேலை செய்ய முடியல. ஏன்னா சாப்ப மக்க மூணு பேர் வேலை அந்த காய்கறி பறிச்சு சந்தைக்கு அனுப்ப நமக்கு ரோடா இல்ல. இன்னைக்கு காய்கறி விலை கூட்டிட்டுங்க. காய்கறி விலை குடிஞ்ச நிமிடம் வேலை செய்ய அப்புறம் வலிக்கு தாப்ப மகனுக்கு ரூபாய் செலவு பண்ணது தாறு மாறா செலவு பண்ணுவோம். தாறு மாறா எனக்கு வாயில வேலை வந்துடும். சும்மா இரு வாய முடிச்சு.
உனக்கு இப்ப என்ன செய்யணுங்க? காய்கறி விலையெல்லாம் கூடி போச்சு. சரி சிக்கன் கொடுத்துருக்கு, சரி சும்மா இருந்து இல்லாம அடுத்த கூட்டம் நம்ம வீட்டுக்கு வந்து மருமகளை கூட்டு வரோம், உன் பேரான கூட்டம் வரோம். ஏதோ அடுத்த கூட்டம் இந்த மாதிரி வானத்துக்கு முன்னாடி குதிக்கா குதிக்கு மாதிரி சும்மா ஏதோ ஏதா இருந்தாலும் வீட்டுல பேசி விடுங்க. தெரியல என்ன சத்தம் போட்டு விடுவோம். தெரியல என்ன பேசணும், எவ்வளவு சொல்லி தந்த எவ்வளவு பார்த்துட்டு கத்திக்கிட்டு இருக்க தெரியல.
என்ன சொல்லிட்டு இருக்கேல? அவ வீட்டுக்கு வரும்போது என்ன கழுத்து நிறைய கிலோ கணக்கு அள்ளி போட்டு வந்தால கிலோ கணக்குல சும்மா ஊர்த்துல சொல்லி என் மகனுக்கு ஏமாத்தி விட்டா. என் மகனுக்கு ஒண்ணு போல ஒரு செயின் கிடையாது, ஒரு மோதிரம் கிடையாது. சும்மா ஒண்ணு இல்லாத வீட்டுல போய் சம்மந்தம் முடிஞ்சிட்டு என் மகன் இந்த பொழுது சீரழிஞ்சு கிடக்கா. ஒரு பத்து ரூபா கொடுத்து உதவி விடாங்க. நாதி இல்ல நாதி. இப்ப அங்க பிரியாணி சோறு கூட்டாங்க. பிரியாணி சோறு போட்டு எனக்குலாம் தெரியாது. சாம்பார் சோறு போட்டா போடுங்க. சாம்பார் சோறு போட்டா நான் சமைப்பேன், நாளை வரமாட்டேன். பிரியாணி போடலாம் நான் ஒரு காலமும் சமைக்க மாட்டேன். என்ன கூப்பிடாதீங்க.